அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். நால்வர் பெருமக்களுக்குள்ளே நான்காமவராக அறியப்படுபவர் மாணிக்கவாசகப் பெருமான். மூவர் முதலிகளும் மாணிக்கவாசகரும் என்று இந்த நால்வர்களுக்குள்ளே முதல் மூவரான ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரமூர்த்தி சுவாமிகளை ஒரு நிலையிலும் மாணிக்கவாசகரை தனித்த சிறப்போடும் அழைக்கும் மரபு இங்கே தொன்று தொட்டு இருந்து வர பார்க்கிறோம். மதுரையை அடுத்த திருவாதவூர் என்ற திருத்தலத்திலே ஒன்பதாம் நூற்றாண்டில் அமாத்திய பிராமணர் குலத்திலே தோன்றினார். இவருடைய தாய் தந்தையர் சிறுவயது முதல் இவரை குல ஆச்சாரங்களிலே ஈடுபடுத்தி சிவதர்மங்களை உபதேசம் செய்து வைத்து அந்த நிலையில் இவர் தம்முடைய குலத்திற்கே தகுதியான எல்லா கல்வி கேள்விகளிலும் சிறந்து விளங்கினார். இந்த குலத்தில் பிறந்தவர்கள்தான் அரசர்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய உயர்ந்த அமைச்சர் பதவிகளிலே நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த நிலையில் மிகவும் பழமையானதான பாண்டிய மரபில், பாண்டிய குல மரபிலே அவர்களுக்கு அமைச்சர்களாக இருந்து தகுந்த நேரத்தில் சரியாக அறிவுரை கூற வேண்டிய உயர்ந்த பொறுப்பு இவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் குலமரபின்படி பாண்டிய அரசர்களுக்கு அறிவுரை கூறும் உயர்ந்த பதவியிலே மாணிக்கவாசகப் பெருமான் நியமிக்கப்பட்டார். அரசனுடைய வேண்டுகோளை ஏற்று உயர்ந்த ரக குதிரைகள் பலதும் கிழக்கு கடற்கரையில் உள்ள துறைமுகங்களுக்கு வந்திருப்பதாகவும் அதை நல்ல விலைக்கு பெற்று வரும்படியாகவும் இவர் அரசனால் கேட்கப்பட்ட நிலையில் வேண்டி கேட்டுக்கொண்ட நிலையில் மாணிக்கவாசகர் பெரும் பொருளோடு மதுரையிலிருந்து புறப்பட்டு கிழக்கு கடற்கரை நோக்கி பிரயாணப்பட்டார். பாண்டிய தேசத்தின் தலைநகரமான மதுரையிலிருந்து இன்றைய கொற்கை பகுதிகளுக்கு அவர் பிரயாணம் செய்து சென்றிருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி அவர் பிரயாணப்பட்டு போனபோதுதான் இன்றைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு பகுதியாக இருக்கும் திருப்பெருந்துறை என்று வரலாற்று சிறப்போடு அழைக்கப்படும் Avudaiyarkoil என்ற தலத்திலே ஒரு நாள் இரவு தங்கியிருந்தார். பிரயாணத்தின் போது இரவு வேளைகளிலே முகாமிட்டு தங்குவதுதானே மரபு. அதன்படி இவரும் குருந்த மரங்கள் நிரம்பியிருந்த அந்த பகுதியிலே, இயற்கை எழிலால் சூழப்பட்டிருந்த அந்த பகுதியில் திருப்பெருந்துறை என்ற ஊரின் கண் முகாமிட்டு தங்கியிருந்தார். அடுத்த நாள் விடிந்தவாறே இவர் காலை வேளையில் முகாமிலிருந்து வெளியேறி வந்து இயற்கை சூழல்களுக்கு நடுவே இறைவனுடைய படைப்பு எத்தனை விஸ்தீரணமாக இருக்கிறது என்பதை ரசித்துக்கொண்டே எழுந்தருளிய போது தூரத்தில் குருந்த மரம் ஒன்றன் அடியிலே ஒரு பாறையின் மேலே ஆச்சாரிய கோலத்தில் ஒருவர் வீற்றிருக்க அவரை சூழ பலரும் சீடர்களாக அமர்ந்து அவர் செய்து வைக்கக்கூடிய உபதேசங்களை கேட்டிருக்கும் காட்சியை கண்டார்.
பார்த்த மாத்திரத்தில் அந்த காட்சிகளின் திறத்தால் ஈர்க்கப்பட்ட இவர் அந்த ஆச்சாரியர் திருமுன்பாக சென்று நின்றார். நீண்ட ஜடாபாரத்தோடு திருமேனி எங்கும் திருநீறு துலங்க எழிலே உருவமாய் ஆச்சரியமான முகத்தோடு மௌனகுருவாய் வீற்றிருந்து சிவஞான உபதேசம் செய்து வைக்கும் தட்சிணாமூர்த்தியாகவே அந்த ஆச்சாரியர் இவருக்கு காட்சி தர இவரும் போய் அவர் முன்பாக நின்றார். அந்த ஆச்சாரியர் தம்முடைய அருட்கண் பார்வையால் இவரை மேலிருந்து கீழாய் கடாட்சித்து அருகே அழைத்து தம்முடைய திருக்கைகளை இவர் தலையில் வைத்து தொட்டு ஆசீர்வதித்தார். இது இரண்டும் முறையே நயன தீட்சை என்றும் ஸ்பர்ச தீட்சை என்றும் கொள்ளப்படுகிறது. இப்படி ஆச்சாரியரின் பால் ஈர்க்கப்பட்ட மாணிக்கவாசகப் பெருமான் அவர் திருவாக்கின் வழியே வெளிப்பட்ட நல்லுபதேசங்களையெல்லாம் கேட்டு பக்குவப்படும் ஒரு உயர்ந்த நெறிக்கு தள்ளப்பட்டார். அதைத் தொடர்ந்து ஆச்சாரியர் அவருடைய திருவடிகள் இரண்டையும் மணிவாசகப் பெருமான் தலையிலே வைத்து அழுத்தி திருவடி சூட்டுவிக்கும் திருவடி தீட்சையும் வழங்கிச் சிறப்பு செய்தார். இந்த நிலையில் மாணிக்கவாசகப் பெருமான் தம்முடைய அமைச்சர் பதவி, அரசன் கேட்டுக்கொண்டதன்படி அவர் மேற்கொண்டிருந்த துறைமுகத்திற்கான யாத்திரை முதலியவற்றையெல்லாம் மறந்து ஆச்சாரியர் திருவடிகளிலேயே தஞ்சமடைந்தவராய் அவர் செய்து வைக்கும் உபதேசங்களெல்லாம் கேட்டு அதால் புறப்பட்டு ஆனந்த வெள்ளத்திலே மூழ்கித் திளைத்திருந்தார். இந்த நிலையில் ஆச்சாரியர் ஏனைய சீடர்களுக்கெல்லாம் திருக்கயிலாய காட்சி கொடுத்து அந்த திருப்பெருந்துறையிலே இருந்த ஒரு குளத்தின் நடுவே ஆதியந்தமில்லாத அருட்பெரும் சோதி வடிவிலே அக்னி ஸ்தம்பமாக நீருக்கு நடுவே பூத்த நெருப்பாய் காட்சி கொடுத்து சீடர்கள் எல்லோரையும் ஒவ்வொருவராய் அந்த ஞானப் பிழம்பிலே சென்று சேரும்படியாய் ஆசீர்வதித்தார். மாணிக்கவாசகர் தாமும் இந்த முத்திநிலை அடைய அருகே சென்றபோது அவரை தடுத்து நிறுத்தி, நீங்கள் இன்னும் சில காலம் இங்கே இருந்து பல தலங்களுக்கும் போய் இறைவனுடைய சிறப்புகளையெல்லாம் உணர்ந்தவாறு பதிகங்களாய் பாடி அதன்பின் நம்மை வந்து அடைய வேண்டும் என்று ஆசீர்வதித்து இவரும் மறைந்தார். இறைவனை இழந்து துடித்த மாணிக்கவாசகர் தம்முடைய ஆச்சாரியருடைய பிரிவாற்றலால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அங்கேயே கிடந்து அல்லலுற்றார். அந்த நிலையில்தான் திருச்சதகம் என்று நூறு பாடல்களை இறைவனுக்காக வேண்டி விண்ணப்பித்தார். இறைவன் அவருக்கு எந்த இடத்தில் உங்களுக்கு ஞானோபதேசம் வழங்கப்பட்டதோ அந்த இடத்தில் ஒரு திருக்கோயில் எடுப்பித்து அதையே நம்முடைய வடிவமாக கருதி நம்முடைய ஞானபீடமாய் கருதி வணங்கி வாருங்கள் என்று ஆசீர்வதிக்க மாணிக்கவாசகப் பெருமான் ஆச்சாரியராக தோன்றிய இறைவனோடு இரண்டர கலந்திருந்த நிலை திடீரென்று இப்படி தடைபட்டு போன நிலையிலும் இறைவன் தன் கருணையினாலே திருக்கோயில் எடுப்பித்து தம்மை வழிபடும்படியாய் சொன்ன அந்த செய்தியால் ஈர்க்கப்பட்டு மாணிக்கவாசகர் அரசன் கொடுத்தனுப்பிய செல்வ வளங்கள் எல்லாவற்றையும் சிவதர்ம காரியத்திற்காய் செலவு செய்யலாம் என்று ஒரு திருக்கோயில் எடுப்பித்தார்.
இந்த இடத்தில் நாம் சிந்திக்க வேண்டியது, அரசன் கஜானாவிலிருந்து பெரும் பொருளை கொடுத்து யுத்தத்திலே கலந்து கொள்வதற்கு தகுதியாய் குதிரைகளை சேகரித்து வாருங்கள் என்று சொல்லியிருந்தார். ஒருவேளை அந்த செல்வத்தை எல்லாம் கொண்டு போய் குதிரைகள் வாங்கி அதை மதுரைக்கு கொண்டு வந்திருந்தால் சில காலம் அது யுத்தத்திற்கு பயன்பட்டிருக்கும். யுத்தமே நம்மிடையே அமைதியை குலைக்கக்கூடிய ஒரு வழிவகைதான். அந்த சூழலில் யுத்தம் இன்றியமையாததாக பாதுகாப்புக்காக செய்யப்பட்டாலும் அரசனுடைய செல்வ வளம் முழுவதுமாய் அந்த ஓரிரு ஆண்டுகளோ அல்லது சில பத்தாண்டுகளோ யுத்தத்தின் கண் செலவு செய்து அது நசிந்து போயிருக்கும். ஆனால் மாணிக்கவாசகப் பெருமான் அப்படி செய்யாது அந்த செல்வம் பல நூறு ஆண்டுகள் கழித்து இன்றும் கூட மக்களுக்கு பயன்படும் விதமாய் ஒரு பெருங்கோயிலை கட்டி எழுப்பி அதை தத்துவ சாலையாக நிறுவி அங்கே சென்று இறைவனை தரிசிப்பவர்கள், மாணிக்கவாசகருடைய வாழ்க்கை வரலாற்றை சிந்திப்பவர்கள், மாணிக்கவாசகர் அடைந்த அந்த உயர்ந்த நிலையை பற்றி தெரிந்து கொள்வதற்கு தகுதியாய் ஒரு ஆலயத்தை எடுப்பிக்க அந்த செல்வத்தை இட்டார். இப்படி அந்த செல்வம் நல்லதொரு சிவபுண்ணிய செயலுக்கு சென்றபடியால் யுத்தத்திற்கென்று குதிரைகள் பெற்றிருந்தால் சில பத்தாண்டுகளில் அது பயனற்றதாய் போயிருக்கும். ஆனால் ஆலயங்கள் எடுப்பிக்கப்படுவதன் மூலம் தத்துவ பயிற்சி மக்களுக்கு வழங்கப்பட்டு அவர்கள் ஆன்ம முன்னேற்றத்திலே ஈடுபடும்படியாய், அதுவும் பல பல நூறாண்டுகள் தொடர்ந்து அது மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாய் ஒரு காட்சியை ஏற்படுத்தி கொடுத்தார். இந்த வாய்ப்பின் மூலமாகத்தான் திருப்பெருந்துறை என்ற அந்த புண்ணிய திருத்தலத்தில் ஒரு பெருங்கோயில் எடுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆயினும் காலங்கள் மாற மாற இந்த திருக்கோயில்களும் மக்களினுடைய வருகை அதிகரித்ததின் மூலமாய் பெரிய ஆலயங்களாக மாற்றி அமைக்கப்பட வேண்டிய ஒரு சூழல் நிலவியது. இதனால்தான் பழமையான பல திருக்கோயில்களும் சோழ மன்னர்களாலே மிகப்பெரிய அளவில் திருப்பணிகள் செய்யப்பட்டு கருங்கல் தளங்களாக பல பிரகாரங்களோடு பெரிய மண்டபங்களோடெல்லாம் மாற்றி கட்டப்பட்டது. அந்த வரிசையில் திருப்பெருந்துறையில் மாணிக்கவாசகப் பெருமான் எடுப்பித்த அந்த பேராலயமும் பிற்காலத்தில் பல்வேறு அரசர்களால் திருப்பணி செய்யப்பட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு ஆலயமாய் இன்று காட்சி தருவதை பார்க்கிறோம். கடைசியாக ஆயிரத்தி ஐநூறு அறுநூறு வரையிலும் கூட மிகப்பெரிய அளவிலான திருப்பணிகள் இந்த திருத்தலத்திற்கு நடந்தேறியுள்ளது. இன்றும் கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய உயர்ந்த ராஜகோபுரமும் அந்த ராஜகோபுரத்திற்கு முன்பாக மிகப்பெரிய கட்டிடக்கலையின் பொக்கிஷம் போலே அதிசயம் போலே விளங்கக்கூடிய முன் மண்டபத்தையும் நாம் தரிசிக்கலாம். கோயிலில் கொடிமரம், நந்தி, பலிபீடம் முதலிய அமைப்புகள் இல்லாமல் ஏற்பட்டிருக்கும் இந்த அதிசய திருக்கோயிலில் வீதியிலிருந்து பார்த்தால் பல பல பத்தடிகள் கடந்து கர்ப்பகிரகத்திலே வீற்றிருக்கும் பெருமானுக்கு நடைபெறக்கூடிய ஆரத்தி, அப்போது அங்கே காண்பிக்கப்படும் தீபம் முதலியவற்றை வெகு தூரத்திலிருந்தும் மக்கள் தரிசிக்கக்கூடிய சிறப்பான கட்டிடக்கலை அமைப்பு இங்கே இருக்க பார்க்கிறோம்.
வெளி மண்டபத்தின் கொடுங்கைகள் உலக பிரசித்தி பெற்றவை. கருங்கல்லால் செய்யப்பட்டிருந்தாலும் அந்த கொடுங்கைகள் மரத்தால் செய்யப்பட்டது போன்றும் அந்த கொடுங்கைகளை இணைக்கக்கூடிய இரும்பு கம்பிகள் எந்தெந்த வகையான கம்பிகள் என்பதை கல்லிலேயே வெட்டி காண்பித்திருக்கும் சிறப்பும் நிச்சயமாக கோயில் கட்டிடக்கலை வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு அற்புதமாகத்தான் கொள்ளப்படுகிறது. வெளிமண்டபத்தின் விதானத்திலே பிரம்மாண்டமான ஓவியங்களும் அதற்கு நடுவே இறைவன் விராட் புருஷனாக எல்லா புவனங்களையும் தன்னுடைய திருமேனியிலே வைத்து காண்பிக்கக்கூடிய மிகப்பெரிய உருவமாக வண்ணத்தால் தீட்டப்பட்டிருப்பார். வெளிமண்டபத்திலேயே மாணிக்கவாசக பெருமானுக்கு தனியே ஒரு சன்னதியும் இருக்கும். அதை கடந்து உயர்ந்திருக்கக்கூடிய அந்த ராஜகோபுரத்தை கடந்து சென்றால் உள் மண்டபமும் அங்கே இருக்கக்கூடிய மாணிக்கவாசகர் சன்னதியையும் தரிசிக்கிறோம். மண்டப தூண்களெங்கும் குதிரைகளே முக்கிய கண்கவர் காட்சியாயிருக்க மாணிக்கவாசகர் குதிரை பெறுவதற்காய் வந்த நிலையும் பின்பு அவருக்காக வேண்டி இறைவனே குதிரை சேவகனாக குதிரை மேல் அமர்ந்து மதுரைக்கு வந்த சிறப்புகளையும் நினைவுபடுத்தும் விதமாய் இந்த சிற்பத் தொகுதிகள் இருக்கும். மாணிக்கவாசகர் வடக்கு பார்த்து எழுந்தருளியிருக்கும் உட்சன்னதியிலே சுற்றுப்புறத்தில் பிற்காலத்தில் தீட்டப்பட்ட வண்ண ஓவியங்களின் மூலமாய் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள், மாணிக்கவாசகப் பெருமானினுடைய வாழ்க்கை வரலாறு, ஏனைய அறுபத்தி மூன்று நாயன்மார்களினுடைய வாழ்க்கை வரலாறு முதலியவற்றை சுவைபட தீட்டியும் அந்த கதை குறிப்புகளை எழுதியும் காண்பித்திருப்பார்கள். பதிமூணாம் நூற்றாண்டு சோழர்கள் காலத்திலிருந்து கல்வெட்டுகள் நிறைய கிடைக்கக்கூடிய இந்த திருத்தலம் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக பல்வேறு முடிமன்னவர்களாலும் திருப்பணி செய்யப்பட்டு நிபந்தங்கள் வழங்கப்பட்டு தொடர்ந்து வரக்கூடிய வரலாற்றின் பிறப்பிடமாய் இந்த தலம் விளங்குகிறது. இந்த திருத்தலத்தில் இப்படி கட்டிடக்கலை சிறப்பு, வரலாற்று சிறப்பு ஆகியவை நிரம்பியிருந்தாலும் வேறெங்கும் காண முடியாத சிறப்பாக வடிவமில்லாமல் எல்லா உலகங்களையும் அளந்திருக்கும் பரம்பொருளை ஒரு லிங்க வடிவத்திற்குள்ளே கட்டுப்படுத்தாமல் அந்த லிங்க திருவுருவம் அருவத்திருவுருவமாய், அதாவது கண்களுக்கு புலப்படாதபடிக்கு எல்லா உலகங்களையும் கடந்து அப்பால் மிக்கதோர் வடிவமாக உருவம் என்ற ஒன்றை காண்பிக்காமல் அந்த இறை திருமேனி இருப்பதாய் பாவிக்கும் விதத்தில் ஒரு பீடத்தை மட்டும் வைத்து இன்று வரையிலும் வழிபாடு செய்கிறார்கள். கண்களுக்கு எட்டாத வடிவம் என்பதை உணர்த்தும் விதமாய் இந்த கர்ப்பகிரகம் அமைந்திருக்கிறது. அந்த பீடத்திற்கே அபிஷேகம் ஆராதனைகளெல்லாம் நடக்க மானசீகமாக அங்கே இறைவன் வீற்றிருக்கிறான் என்று நாம் கல்பித்து மனசளவிலே நினைத்து மனத்தால் அவரை வணங்கி துதிப்பதற்கு ஒரு ஆகச்சிறந்த வாய்ப்பாக இது அமைகிறது. அர்த்த மண்டபத்தில் இருக்கும் ஒரு செவ்வக வடிவிலான பாறையின் மேலே புழுங்கல் அரிசி வடிக்கப்பட்டு ஆவி பறக்க கொண்டு வந்து சேர்த்து அதை அங்கே பரப்பி இறைவனுக்கு அந்த ஆவி செல்ல அமுதம் எனக்கும் ஆவி உனக்குமாய் என்று பிரித்து கொள்ளக்கூடிய ஒரு தத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாய் இதுபோன்ற வேறுபட்ட பூசை மரபுகள் அங்கே நிலவ பார்க்கிறோம்.
அடுத்திருக்கும் பிரகாரத்தை அடைந்தால் அந்த பிரகாரத்தில்தான் அம்பிகையினுடைய திருவுருவம் தென்மேற்கு மூலையிலே கிழக்கு பார்த்து எழுந்தருளச் செய்திருப்பார்கள். அங்கேயும் கருவறையில் உயர்த்தி கட்டப்பட்ட பீடத்தின் மேலே அம்பிகையினுடைய திருவடிகள் மட்டும் பொறிக்கப்பட்டிருக்கும். அம்பிகையும் திருவுருவம் இல்லாமல் அருவத் திருமேனியாய் இறைவனுடைய அருள் வடிவமாக இருக்கும் அவளை மனதளவில் நாம் சித்திரம் போலே தீட்டி வழிபட வேண்டும். சிவபுராணம் தொடக்கமாய் மாணிக்கவாசகப் பெருமான் பாடிய ஐம்பத்தோரு தலைப்புகளாலான திருவாசகம் முழுவதும் கல்வெட்டாக பொறிக்கப்பட்டிருக்கும். சுவாமி சன்னதிக்கு பின்புறத்திலே இருக்கும் கருங்கல் மண்டபத்திலே குருந்த மரத்தின் ஒரு பகுதியும் அந்த குருந்த மரத்தடியிலே இறைவன் ஆச்சாரியராக ஞானாசிரியராக வீற்றிருக்க அவருக்கு எதிரே மாணிக்க வாசகர் சீடராக கைகட்டி நின்று அவரை வணங்கி துதித்தபடி சிவஞான உபதேசம் பெறக்கூடிய காட்சியை வடித்து வைத்திருப்பார்கள். சுவாமிக்கும் அம்பிகைக்கும் இந்த குருந்தமர பீடத்திற்குமான விசேஷ பூஜைகள் ஒவ்வொரு நாளும் எல்லா காலங்களிலும் நடத்தப்பட்டு வருவதை பார்க்கிறோம். எந்த ஞான பீடத்திலே அமர்ந்து மாணிக்கவாசகருக்கு சிவஞான உபதேசம் செய்து வைத்தாரோ அந்த பீடத்திலேயே இன்றும் இருப்பதாக பாவித்து அவரை வழிபடுகிறோம். இந்த திருத்தலத்தின் மற்றொரு சிறப்பு அம்பிகை சன்னதிக்கு நேரெதிரே வீற்றிருக்கும் மாணிக்கவாசகருடைய திருவுருவம். இந்த தலத்தில் மட்டும்தான் மார்கழி மற்றும் ஆணி மாதத்திலே நடக்கும் சிவபெருமானுக்குரிய பிரம்மோற்சவ காலங்களில் வெவ்வேறு வாகனங்களில் மாணிக்கவாசகரை எழுந்தருளச் செய்து திருவுலா அழைத்து வருவார்கள். இந்த தலத்தில் சுவாமிக்கென்று உற்சவ திருமேனி இல்லாமல் அவருக்கென்று செய்யப்பட வேண்டிய எல்லா விழாக்களையும் மாணிக்கவாசகருக்கே செய்து வைக்கும் அமைப்பை நாம் பார்க்கிறோம். மலையாள மொழி பேசக்கூடிய போத்திமார்களினுடைய வழிபாட்டில் நம்பியார்களாக சொல்லப்படும் அந்தணர் குலத்தவர்கள் நித்தம் வழிபாடு நடத்தி வரும் இந்த திருக்கோயிலில் தியாகராஜ மண்டபம், வசந்த மண்டபம் என்று பிரம்மாண்டமான மண்டபங்கள் பலதும் பல பிரகாரங்களிலும் நிரம்பி இருக்க பார்க்கிறோம். திருப்பெருந்துறை என்ற அந்த பெயருக்கு தகுதியாய் மிகப்பெரிய ஒரு திருக்குளமும் அந்த குளத்தின் கரையிலேயே கோயிலும் அமைந்திருக்க தமிழர்களினுடைய பாரம்பரியமான தத்துவ வரலாறு, கல்வி கேள்விகளிலே சிறந்திருந்த இந்த தமிழ் மக்கள் மன்னர்களின் உதவியோடு எடுப்பித்த கட்டிடக்கலை வரலாறு, கலை பொக்கிஷங்கள், வழிபாட்டு மரபுகளிலே மிகவும் வேறுபட்டிருக்கக்கூடிய தத்துவ அடிப்படையிலான வழிபாடுகள், விழாக்கள் என்று மிகப்பெரிய ஒரு சைவ பொக்கிஷமாய், கலை மற்றும் தத்துவ சமய பொக்கிஷமாய் திருப்பெருந்துறை திருத்தலம் விளங்க பார்க்கிறோம். மாணிக்கவாசகரை தடுத்தாட்கொண்டு ஆத்மநாத சுவாமியாக கர்ப்பகிரகத்திலே வீற்றிருக்கும் எம்பெருமானும் யோகாம்பிகையாக இருந்து வருமடியவர்களுக்கெல்லாம் சிவனருளை வாரி வழங்குபவளான அம்பிகையும் திருவுருவம் இல்லாமல் அருவத் திருமேனியாய் ஆட்சி செய்யும் திருப்பெருந்துறை திருத்தலத்தின் சிறப்புகளை இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.